பொண்டாட்டியோ புயல போல பொங்கி வந்தா என்ன செய்வேன்? பொண்டாட்டியோ புயல போல பொங்கி வந்தா என்ன செய்வேன்? விதியே பூவை நான் சுமக்கிறேன், அதை காக்க நான் துடிக்கிறேன். காலம் பதில் சொல்லுமா, என் கவலை அது வெல்லுமா? காலம் பதில் சொல்லுமா, என் கவலை அது வெல்லுமா? பூ பூத்த செடிய காணோம், விதை போட்ட நானோ பாவம். பூ வந்து மடியில் விழவே என் நெஞ்சில் பாசம் வரவே. பூ வந்து மடியில் விழவே என் நெஞ்சில் பாசம் வரவே. ஏதோ ஒரு பாரம் அதை போக்க இல்லை யாரோ. ஏதோ ஒரு பாரம் அதை போக்க இல்லை யாரோ. பூ பூத்த செடிய காணோம், விதை போட்ட நானோ பாவம். விதை போட்ட நானோ பாவம், விதை போட்ட நானோ பாவம்.